வணக்கம் நேயர்களே. ஒரு பெண், அவருக்கு சொந்தமாக பதினோரு வீடுகள் இங்கிலாந்தில், ஹவாயில் மூன்று வீடுகள், கனடாவில் ஐந்து வீடுகள், நூற்றி முப்பத்தொன்பது ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு மாளிகை. இது தவிர லாஸ் வேகஸில் பதினேழாயிரம் அடி சதுர அடியில் வீடு. கிட்டத்தட்ட வீடுன்ற பெறுமதி வந்து எத்தனையோ பவுண்ட்ஸ், பதினெட்டு பில்லியன் பவுண்ட்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த பெண் யார், இந்த பெண்ணினுடைய பின்னணி என்ன என்று பார்த்தால் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். முப்பது வருடங்களுக்கு முன் இந்த பெண்ணை திருமணம் செய்த நபர் ஒன்றரை வயது குழந்தை மற்றும் ஒன்பது மாத குழந்தை, இரண்டு குழந்தைகளுடன் தனியே வெறும் கையுடன் விட்டுவிட்டு காணாமல் போனவர் தான். இந்த பெண் வேண்டாம் என்று. இந்த பெண் கனடாவைச் சேர்ந்தவர். அதற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கையில் மெல்ல மெல்ல மெல்லமாக பல கடினமான சந்தர்ப்பங்களை எதிர்கொண்டு பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்து தன்னுடைய கடின உழைப்பின் மூலமாக ஒரு மெடிக்கல் லோன் பிஸ்னஸ் ஆரம்பித்தார். மருத்துவ கடனுதவி என்று சொல்லுகின்ற ஒரு பிஸ்னஸை ஆரம்பித்து படிப்படி படிப்படியாக இவர் உயர்ந்தார். இப்பொழுது ஆயிரம் கோடிகள், ஐநூறு பில்லியனுக்கு இவர் சொந்தக்காரராக இருக்கிறார். இது மட்டுமல்ல, இன்னும் பிரமிக்கத்தக்கதாக இவருடைய வாழ்க்கை இருக்கிறது. இவர் இப்பொழுது இரண்டாவது தரம் திருமணம் செய்திருக்கின்றார். ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனை, அவருடன் தான் வாழ்ந்து வருகின்றார். இப்பொழுது இவருடைய கையில் இருபத்தி மூன்று கேரட் மோதிரம், நிச்சயதார்த்த மோதிரம், நான்காயிரம் பவுண்ட்ஸ்களுக்கு சப்பாத்து, டிசைனர்ஸ் ட்ரெஸ்ஸஸ், வைரத்தை தலையில் கிரீடமாக சூடியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் எத்தனையோ நகைகள், எவ்வளவோ நகைகள், பணங்கள், சும்மா இளவரசி மாதிரி வாழ்ந்து வருகிறாராம். யோசித்து பாருங்கள், இரண்டு குழந்தைகளுடன் முப்பது வருடங்களுக்கு முன் கணவனால் தனித்து விடப்பட்ட ஏதிலியாக இருந்த இந்த பெண் எல்லாம் முடிந்து விட்டது என்று தன்னுடைய குழந்தைகளுக்கோ தனக்கோ ஒரு தீய முடிவு எடுக்காமல் அல்லது தங்களுடைய உயிரை போக்கிக் கொள்ளாமல், இப்போதெல்லாம் அதான் நடக்கிறது இல்லையா, தனியாக வாழ்ந்து ஒரு மெடிக்கல் லோன் சிஸ்டம் மூலமாக ஒரு பிஸ்னஸை ஆரம்பித்து மருத்துவ லோன் சொல்கிறது, அந்த மேலத்திய நாடுகளில் அந்த சிஸ்டம் இருக்கிறது. அதை ஆரம்பித்து இன்று ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் அல்லது ஆயிரம் கோடி பவுண்ட்ஸ் இவருக்கு சொந்தமாக இருக்குது. இவ்வளவு பணக்காரியாக, செல்வந்த பெண்ணாக, இளவரசி போல வாழ்ந்து வருகின்றார். நான் சொன்னது போல விரலில் வந்து நிச்சயதார்த்த மோதிரமே இருபத்தி மூணு கேரட், கிரீடம் தலையில் வைரத்தில், ட்ரெஸ்ஸஸ்ன்றா டிசைன்சஸ், நல்ல டிசைனர்லாம் கொண்டு வந்து ட்ரெஸ்ஸஸ் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சப்பாத்து ஷூக்கள் மட்டும் நான்காயிரம் பவுண்ட்ஸ். இவ்வாறு இளவரசி போல் வாழுகின்ற இந்த பெண்ணுடைய பேர் ஆன்.
இவரை திருமணம் செய்த கணவருக்கு பேர் ஸ்டீஃபன். இவர் வந்து பிளாஸ்டிக் சர்ஜனாக இருக்கிறார். இவ்வளவு காலமும் அவருடைய வாழ்க்கையை பாருங்கள். ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வாழ்க்கை முடிந்து விட்டால் அல்லது முறிந்து விட்டால் அவ்வளவுதான் எங்கள் வாழ்க்கை என்று அல்ல. கடவுள் எங்களுக்கு ஒரு இழப்பிற்கு பிறகு பலமான ஒரு வரவை தருகிறார். உன் இழப்பு அதற்கு பிறகுதான் உனக்கு நல்லதொரு வாழ்க்கை இருக்கிறது என்பதற்கான ஒரு உதாரணமாக நாங்கள் இதை பார்க்கிறோம். எனவே நான் இதை ஏன் அடிக்கோடிட்டு முக்கியமாக கூறுகிறேன் என்றால், இன்று ஆண்கள் பெண்கள் என்று எல்லோருமே தங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார பிரச்சனை, காதல் தோல்வி, திருமண வாழ்க்கை முறிந்து விட்டது, எங்களால் வாழ முடியாது, லோன் எடுத்து விட்டோம், கட்ட முடியவில்லை, கடன் தலைக்கு மேல் இருக்கிறது, வெளியில் தலை காட்ட முடியவில்லை, துன்பமாக இருக்கிறது என்று எங்கள் எங்கள் உயிர்களை நாங்கள் மாய்த்து கொள்கிறோம் இல்லையா? உண்மையில் இது ஒரு முட்டாள்தனமான முடிவு. அப்பொழுதுதான் நீங்கள் வாழ ஆரம்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு புள்ளியை பலமாகிட வேண்டும். அந்த புள்ளியை வைத்துக்கொண்டு கடின உழைப்பை நீங்கள் உழைக்க வேண்டும். பாருங்கள், ரெண்டு பிள்ளைகள், ஒன்றரை வயது குழந்தை, ஒன்பது மாத குழந்தையோடு தனித்து விடப்பட்ட பெண் மிகவும் கடின உழைப்பின் மூலமாக பிஸ்னஸை ஆரம்பித்து அதில் குறியாக இருந்து இலட்சியம் மூலமாக இன்று பதினோரு வீடுகளுக்கு சொந்தக்காரி. ஏக்கர் கணக்கில் மாளிகைகள் இருக்கிறது, நகைகள், பணங்கள், செல்வ செழிப்பாக வாழ்கிறார். ஐ எங்களால் முடியாது. எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதை விட பெரிய பிரச்சனையா? ஏன் எங்களால் முடியாது? நினைத்து பாருங்கள். எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஏதோ ஒரு திறமை இருக்கிறது. அதை இனம் கண்டு சரியான மாதிரி நாங்கள் வெளிப்படுத்துவோமானால் நாங்கள் ராஜாவாக ராணியாக வாழலாம். மீண்டும் சந்திப்போம். இது ஒரு முன்னுதாரணமான தகவலாக வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவோம்.